அறுபத்தி மூணு வருஷம் ரசூல் வாயில அரபி மொழி தான் வந்தது அரபு மொழி சுன்னத் அந்த சுன்னத் என்னுடைய குழந்தைகள்கிட்ட இல்லைன்னா மிகைப்படுத்தி சொல்றேன்னு நினைக்க வேண்டாம் உங்க குழந்தைக்கு அரபு மொழியோ அல்லது குரானோ ஓத தெரியலன்னா பருவ வயதை அடைந்ததற்கு பிறகும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு குரான் ஓத தெரியலன்னா நீ தகப்பனா இருக்கிறதுக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம் முபாலகா நீ மிகைப்படுத்தி எல்லாம் பேசல உண்மை அதுதானே நாயகம் செல்லல்லா அலி செல்லம் வாழ்க்கையில அவர்கள் நாவில இருந்து வேற எந்த மொழியும் வரல உலகத்துல எந்த மொழியும் வரல அந்த மொழி எனது குழந்தைகளின் வாயிலே வரவில்லையானால் நான் எப்படி தகப்பனாக முடியும் நான் எப்படி தாயாக முடியும் வாழ்க்கையில ஒரே ஒரு தடவை நபி செல்லா அலி செல்லம் செஞ்ச சுண்ணத்தை எல்லாம் பின்பற்றோம் ஏத்தி காத்திருக்கிறோம் நபிசல்லா அலி செல்லும் பத்து வருஷம் ஏற்றி காப்பு இருந்தார்கள் நாங்கள் இருக்கிறோம் திருமணம் செய்தார்கள் இருக்கிறோம் சுரக்கா சாப்பிட்டார்கள் நாங்கள் சுரக்கா சாப்பிடுகிறோம் எல்லா சுண்ணத்தும் வருதே அரபி சுண்ணத்து இல்லையா பெரிய சுண்ணத்து அதுதானே கேவலம் ஆண்கள் மட்டுமல்ல பெண்கள் இன்னைக்கு படித்து வரக்கூடிய பட்ட வாங்கி வெளியே வரக்கூடிய பெண்கள் பலருக்கு கூட குரான் தெலாவத்தில் ஒன்னு தெரியுமா எதுவுமே இல்லாமல் இருந்த ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லா பொம்பளைகளும் குரான் ஓதுவார்கள் எல்லா வயதுக்கு வந்த பெண்களும் குரான் ஓதுவார்கள் வீட்டில் ரம்சான்ல போட்டி நடக்கும் நீங்க எத்தனை குரான் முடிச்சீங்க நான் எத்தனை குரான் நான் ஆறு முடிச்சிருக்கேன் இதுவரையும் நீங்க எட்டு முடிச்சிருக்கீங்க இதுவரையும் இந்த போட்டிகள் இன்றைக்கு வளரும் தலை தலைமுறை இடத்துல இல்லையே இஸ்லாமிய கல்வி கூடங்கள் எதனால் அவசியம் என்றால் இந்த அரபை கொடுப்பதற்காக அல்லாஹ் ரசூலை பற்றி சொல்லிக் கொடுப்பதற்காக இந்த ஒழுக்கங்களை சொல்லிக் கொடுப்பதற்காக தேவை காரணம் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை உங்களுக்கு எல்லாம் தெரியும் மிக மோசமான சூழ்நிலை வீடு வீடா இல்லை வீடு வீடா இல்ல எல்லா வீடும் ஒரு மினி தியேட்டராக மாறி இருக்கிறது நான் விரிவா சொல்ற எனக்கு நேரம் இல்லை எனக்கு தரப்பட்டிருக்கிற நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது வீடு வீடாக இல்லை அடுத்தது காலேஜ்கள் பள்ளிக்கூடங்கள்